Hello friends, welcome to my channel. அதிசயம்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு முறை தான் நடக்கும். இது இன்றைக்கி எங்கள் வீட்டில் நடந்திருக்கு. நான் கொஞ்சம் உடம்பு வந்து சரியில்லைன்னு சொல்லிட்டு காலையில் சமையல் மட்டும் சமைச்சு வச்சுட்டு படுத்துட்டேன். இப்போ மதியம் லஞ்சுக்கு எழுந்திரிச்சு பார்த்தீங்கன்னா என்னோடய பொண்ணு எல்லாம் சமைச்சு எடுத்து வச்சுருக்கா. என்னென்ன செஞ்சுருக்கான்னு பார்க்கலாம். இது வந்து நான் நான் ஏதோ சாம்பார் மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சேன். ஆனால் இது வந்து சாம்பார் இல்லையாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பீக்கங்காய் சட்னியா. பீக்கங்காய் சட்னி வந்து அரைச்சி வச்சுருக்கா. இது ஓ இது வந்து நான் காலையில் செஞ்ச பொரியல். இது இது என்னன்னு பார்க்கலாம். ஆஹா, இது வந்து பார்த்திங்கன்னா அவரைக்காய் பொரியல் பண்ணியிருக்கா. இல்லை ரசம் வச்சு வச்சுருக்கா. சுட சுட சாதம் வச்சுருக்காங்க. இந்த வந்து கிச்சன்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஓரளவுக்கு க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. பரவாயில்ல. உடம்பு சரியில்லை அப்படின்னா மட்டும்தான் நம்ம ஹெல்ப் பண்ணணும்னு இல்லை. டைம் கிடைக்கும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு ஹெல்ப் பண்ணால் நல்லா தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வீட்லேயும் உங்கள் குழந்தைங்க இது மாதிரி சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.